கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
வீட்டில் துஷ்ட துஷ்ட சக்தி இருக்குது இப்போ வீட்டில், அது வந்து விலகணும். சாமியாருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபார பொருளாக என்ன பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு பில்லி வச்சுக்கிறாங்க, சூனியம் வச்சுக்கிறாங்க, ஏவல் பண்ணிக்கிறாங்க, இல்லை ஓம்பல் இருக்குது, திருஷ்டி இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? மலையாள மாந்திரீகம் இதெல்லாம் போர்டுங்கெல்லாம் வச்சுருக்காங்க அங்கே. இலங்கையில் அந்த மாதிரிலாம் ஆள்லாம் இருக்கிறாங்களா? சூனியம் சூனியம் எடுக்கிறது, பில்லி எல்லாம் எடுக்கிறது.
சாமிஜி, அப்படி
இருக்கு இருக்கு, சில பேர்
ஆ
அப்படி பார்த்தா இப்ப சோதனம் சொல்றாங்களே, சில இடங்கள இப்ப சரியா சொல்றாங்க.
செய்றாங்க ஐயா.
கிரகணம் வாரதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அது அது உண்மை. அப்படியான சோதனத்தை நம்ப
இல்லை, இப்போ கேள்வி கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் துஷ்ட சக்தி இருக்குது, அதை வெளியே அனுப்பணும், அதுக்கு வழி வழி சொல்லுங்க அப்படின்றாங்க.
நம்பலாமா சாமிஜி?
நம்புறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். குப்பை வரும் தானே, காற்றுல தூசு வந்து படியும் வீட்டில். ஆமாம் தானே? துணி போட்டுன்னு போகிறோம் வெளியே, வண்டி வாகனம் புகைங்கெல்லாம் மேலே வரும், அதனால துவைக்கிறோம். இப்போ அந்த தூசெல்லாம் துஷ்ட சக்தி தானே. அந்த பக்கம் வேணாம், பேய் பிசாசு பில்லியெல்லாம் வேணாம். சராசரியாக நம்ம வந்து குளிக்காமல் இருந்தோம்னா உள்ளுக்குள்ள அழுக்கெல்லாம் சேர வரும் தானே, குளிக்கலனா. அப்போ அதெல்லாம் துஷ்டம் தானே, துவைக்கணும் தானே. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி வச்சுக்கிறோம் தானே. இப்போ அந்த மாதிரி என்ன கேட்குறாங்க. இப்போ அந்த மாதிரி துஷ்ட சக்திலாம் இருக்குதுன்னா அதுக்கு என்ன டிவைஸ் இருக்குதா? வாஷிங் மிஷின் மாதிரி பேயெல்லாம் ஓட்டுறதுக்கு என்ன மிஷின் இருக்குதா? கரெக்ட் தானே? தப்பு தான், கரெக்ட், தப்பா ரைட்டா? அது அந்த மாதிரி துஷ்ட சக்தியெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக நல்ல சக்தியை வச்சுக்கிறீங்க அப்படி தானே. போட்டோலாம் வச்சுக்கிறீங்க வீட்டில், ஐயர் குத்துது.
சாமிஜி திருமணம் செய்யறது
இல்ல இல்ல, இந்த கேள்விக்கு பதில் முடிக்கல, நீங்க அடுத்த கேள்விக்கு போறீங்க.
அது முடியும்.
மஞ்சள் தண்ணி ஊத்தினா போகும்.
ஆஹ் இந்த மாதிரி இப்ப நாங்க இந்த கேள்வி இந்த கேள்வியில சுத்தி பேசுங்க, அதை தாண்டி வேன் வெளியே போறீங்க. இப்போ வீட்டுல துஷ்ட சக்தி வந்துச்சு, அதுக்கு மஞ்சள் தெளிக்கணும், ஆஹ் கடல் தண்ணி தெளிக்கணும்,
Blessing water.
ஆ blessing Holi ஸ்பிரிட்ல இருந்து தண்ணி எதனா வாங்கிட்டு வந்து எடுத்துன்னு வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிட்டு எடுத்து வந்து தெளிக்கணும். அப்படி தானே? தீர்த்தம் தெளிக்கணும். இல்லைன்னா நாலு ஐயரை கூப்பிட்டு உட்காந்து உட்கார வீட்டில் வச்சு ஹோமம் வளர்க்கணும், ஹோமம் கொண்டெல்லாம் வளர்க்கணும். அப்படி தானே? அப்படின்னா பாதிரியாரை கூட்டின்னு வந்து ஜபம் பண்ண சொல்லணும். அப்படி தானே?
அப்படிதான் செய்றாங்க.
கரெக்ட் தானே?
வழக்கம்.
அப்படித்தானே வழக்கமும். அப்போ வீட்டில் தொடப்பு இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருக்கணும். அப்போ தொடப்பு கட்டிங்க தேவைப்படுது. வீட்டில் துஷ்ட சக்திங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா கரெக்டா? ஆ என்ன பண்ணுங்க, என் ஃபோட்டோ எடுத்து போய் வீட்டில் வச்சுக்கோங்க, துஷ்ட சக்தி எல்லாம் வராது. சிரிறீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி துஷ்ட சக்தியெல்லாம் போற மாதிரி தெரியலையா? இந்த மாதிரி குண்டா இந்த மாதிரி பேய் மாதிரி இருக்கிறான் ஒரு ஆள், இந்த வீட்டுக்கு போவானான்னு எந்த பேயும் வராது இல்ல.
சுவாமிஜி திருமணம் செய்து.
தொடப்ப கட்டை வச்சுன்னு இருக்கிற மாதிரி உங்க வீட்டுல ஒன்ன வச்சிருக்கணும். நீங்கள் நல்ல எண்ணத்தோடவே இருந்து யாருக்கும் கெடுதல் இல்லாம இருந்தீங்கன்னா எப்படி துஷ்ட சக்தி உள்ள வரும்? நான் பாத்திரத்தை சாப்பிட்ட உடனே கழுவி வச்சிருவேன் அப்படின்னு சொன்னா ஊசி போன நாத்தம் எப்படி அடிக்கும்? வீட்டை நான் கிளீனா சுத்தமா பெருக்கி வச்சுப்பேன்னா துஷ்ட சக்தி வந்தாலுமே என்ன பிரச்சனை இல்லை. அப்போ மனம் செம்மையா இருக்கணும். வீட்டுக்குள்ள இருக்கிற மனித மனம் எப்படி இருக்கணும்? செம்மையா இருக்கணும். இந்த போட்டோ வச்சுக்கிறதுனாலயோ பொம்மை வச்சுக்கிறதுனாலயோ அப்படிலாம் சரியாகாது.
நீ பொய் சொன்னா அப்படி வேணாம், சுத்தமா இருக்கு.
நீங்க நீங்க அங்கேயே நிக்கிறீங்க, இது முடிச்சிடலாம். பொய் அப்படின்னு நான் திரும்பவும் பேசுறேன். அப்ப துஷ்ட சக்தி இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? எப்படி வாஷிங் மிஷின்லாம் வச்சுன்னுக்கிறனோ அதே மாதிரி மனசை எப்படி வச்சுக்கணும்? நான் தெளிவா வச்சுக்கணும். என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, என் தேவைக்கு நான் வாழ்ந்துனுக்கிறேன். பேயோ பிசாசோ பில்லியோ சூனமோ யானமோ என்னை எதுவும் பண்ணாது. யாருன்னா என் மேலே ஓம்பல் வச்சாலும் அது அவங்க பிரச்சனை, நான் அழகாக தான் இருப்பேன். என்னை பார்த்து யாருன்னா பொ பொறாமப்பட்டால் அது அவங்க பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. நான் என்னை நீட்டாக தான் வச்சுப்பேன், நான் வசதியாக தான் வாழ்வேன், நான் காஸ்ட்லி கார் தான் வச்சுப்பேன், நான் கொண்டாட்டமாக தான் இருப்பேன். யார் முடிவு பண்ணணும்? முடிவு பண்ணிட்டு பிறகு எப்படி பேய் வரும் பிசாசு வரும்? வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அப்போ துஷ்ட சக்தியெல்லாம் ஓட்டணும்னா என்ன செய்யணும்னா ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே எப்படி வச்சுக்கணும்? வரையறுத்து வச்சுக்கணும். சுய ஒழுக்கத்துல நிலைக்கணும். நான் இப்படி இப்படி இருப்பேன், இத்தனை மணிக்கு எழுந்துப்பேன், இத்தனை இது மாதிரி இருப்பேன்னு சுயமா நீங்க உங்களை வரையறுத்துட்டீங்கன்னா எதனா ஆகுமா என்ன? ஆகாதே. நான் காலையில எழுந்த உடனே குளிச்சுடுவேன், உடல் நாற்று அடிக்கும், வேர்வை வரும், குளிச்சுடுவேன். ஆய் போனால் உடனே ஒழுங்காக துவைச்சிடுவேன். வீட்டில் எதனா அழுக்கு இருந்ததுன்னா சரியாக வச்சுப்பேன், பாத்திரங்கள் எல்லாம் சரியாக வச்சுப்பேன், என் கதவு வாசல்லாம் சரியாக வச்சுப்பேன், என் வீட்டை நல்லா அலங்காரமாக வச்சுப்பேன்னா எந்த துஷ்ட சக்தியும் வராது. அப்போ துஷ்ட சக்தி வராமல் இருக்கணும்னா நான் என்ன இன்னும் ஒரு விசேஷமான சக்தியாக மாறிடணும். அதனால ஒரு பொம்மைலாம் வச்சு பிரயோஜனம் கிடையாது. என்னையே நான் சரியாக வச்சுக்கினேன்னா எந்த துஷ்ட சக்தியும் வராது. குளிர்துன்னா கோட்டு போட்டுக்கிறீங்க தானே, அப்போ குளிர்த்துறது ஒரு துஷ்ட சக்தி தானே. ஆஹ் அப்போ டக்குன்னு வருது தானே, நமக்கு எதிர்பார்த்தோமா என்ன? ஆஹ் இன்னைக்கு வெயில் வரும், சூரியன் வரும்னு வர போட்டிருந்தாங்க, இன்னைக்கு இருபத்தஞ்சு டிகிரி மேலே வரும்னு சொல்லி வச்சிருந்தாங்க. பார்த்தாக்கா இப்போ குளிருது தானே திடீர்னுட்டு. ஒன்று என்ன பண்ணணும் நம்ம? அப்போ துஷ்ட சக்தின்றது எப்போ வேணா எப்படி வேணா எந்த ரேஞ்சில்னா வந்துருன்றதுல கவனமா இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, சரியா வச்சுக்கோங்க. பொய்க்கு பத்தினா உங்களுக்கு பிரச்சனை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.